நஜீபா இவர்களின் மன வாழ்க்கை எல்லா நலத்தையும் எல்லா வளத்தையும் எப்போதும் என்றென்றும் பெற்று வளமான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பரக்கத்தாலும் நல்லோர்கள் பெரியோர்கள் ஆசையினாலும் அவர்கள் வாழ்க்கை எல்லா செல்வங்களையும் பெற்று சாலிகான குழந்தை பாக்கியம் பெற்று அவர்கள் வாழ்க்கை செழிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் துவா கேட்டவர்களாக இந்த திருமண நிகழ்ச்சியை அல்லாஹுவின் உதவியால் ஆரம்பம் செய்கின்றோம். எங்கள் மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய ஏ ஷேக் அலாவுதீன் அவர்களுடைய இந்த இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினை எங்களுக்கு தந்த அண்ணன் ஷேக் அலாவுதீன் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் அத்துணை பேருக்கும் எங்களுடைய நன்றியையும் துஆவையும் சலாத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. போற்றும் பணிவான சலாம் எங்கள் நபிநாதரே, எங்கள் துணை போதரே, எங்கள் நபிநாதரே, எங்கள் துணை போதரே, இதை பதிவாளரே, இறுதியின் தூதரே, எங்கள் மனங்கள் போற்றும் பணிவான சலாம், எங்கள் மனங்கள் போற்றும் பணிவான சலாம், எங்கள் நபிநாதரே, எங்கள் துணை போதரே, எங்கள் நபிநாதரே, எங்கள் துணை போதரே. பாசம் பொங்கும் எங்கள் இறைநேசரே, உங்கள் பாசங்கள் நேசங்கள் மொழியாகுமே. பாசம் பொங்கும் எங்கள் இறைநேசரே, உங்கள் பாசங்கள் நேசங்கள் மொழியாகுமே. மறுமை நாளில் உங்கள் முகத்தை காண எங்கள் இறையோனை மலையை தினமும்
மறுமை வாழ்வு நபி, நல்லோங்கினை தினமும் போற்றும் நபி, எங்கள் மறையோனின் ஒளியான மகமூதரே, எங்கள் நபிநாதரே, எங்கள் துணை போதரே, எங்கள் நபிநாதரே, எங்கள் துணை போதரே. உண்மை சொல்லும் எங்கள் மறைவேதமே, உண்மை சொல்லும் உங்கள் மறைபோதமே, எங்கள் மறுவாழ்வின் அர்த்தங்கள் இது போதுமே. உண்மை சொல்லும் உங்கள் மறைபோதமே, எங்கள் மறுவாழ்வின் அர்த்தங்கள் இது போதுமே. வாழ்வில் எங்கள் உங்கள் நெறியே போதும், இந்த ஒரு நாளின் மனவாழ்க்கை வெளிச்சம் போதும். கண்போகிடும் எங்கள் நோக்கின் வழி, தனி காட்டிடும் எங்கள் வேந்தர் வழி, எங்கள் இறையோனின் அருளேச மகமூதரே, எங்கள் நபிநாதரே, எங்கள் துணை போதரே, எங்கள் நபிநாதரே, எங்கள் துணை போதரே. இறை பதிவாளரே, இறுதியின் தூதரே, எங்கள் மனங்கள் போற்றும் பணிவான சலாம், எங்கள் மனங்கள் போற்றும் பணிவான சலாம். எங்கள் நபிநாதரே, எங்கள் துணை போதரே, எங்கள் நபிநாதரே, எங்கள் துணை போதரே, எங்கள் நபிநாதரே, எங்கள் துணை போதரே.